Hi friends, இன்றைக்கி ஹோட்டல் டேஸ்ட்டில் ஒரு குஸ்கா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்: அரிசி ஒரு கப் அரிசி, புதினா, கொத்தமல்லி, பட்டை, சோம்பு, லவங்கம், நாலு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், உப்பு, வத்தப்பொடி, கரம் மசாலா பொடி, மஞ்சள் பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், ரெண்டு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா. இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி பட்டை, சோம்பு, லவங்கம் இதெல்லாம் வறுத்துக்கலாம்.
Work it.
பட்டை, சோம்பு, லவங்கம் இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி, புதினா இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நாலு தக்காளி அரைச்சி வச்சது இதையும் சேர்த்து எல்லா மசாலாவையும் சேர்த்துக்கலாம். வத்தப்பொடி, மஞ்சள் பொடி, கரம் மசாலா பொடி, உப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து தக்காளி நல்லா வேகணும். அது வரைக்கும் நல்லா அந்த கிரேவி மாதிரி வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த இந்த மாதிரி கிரேவி மாதிரி வரணும். இந்த டைமில் நம்ம ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். ஒரு கப் அரிசி எடுத்துருக்கேன். ஒரு கப் அரிசிக்கு மூணு டம்ளர் மூணு கப் தண்ணி
Work it.
மூணு கப் தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ மூணு விசில் வரட்டும். நம்ம சேனல் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டோம். Thanks for supporting, thanks for viewers and thanks for subscribers. இப்போ மூணு விசில் வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப வாசனையாகவும் இருந்துச்சு, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃபேவரட் டிஷ் என்னன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.